திரௌபதா திரௌபதா ஓ திரௌபதா.
மைத்துனா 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 மைத்துனா.
பீ துண்ணா பீ துண்ணா பீ வாங்கி துண்ணா.
வேலை காட்டி உன் வாயில நல்ல வார்த்தையே வரவிடாது.
யா
என்ன இனிமையான குரல். மைத்தூனா மைத்தூனா ஓ மைத்தூனா.
ஏன்னா அதுல பீ துண்ணா பீ துண்ணா
அப்படிடா மயிர் துண்ணா மயிர் துண்ணா மயிர் துண்ணா
இரா அந்த காலில் போய் சேவிங் பண்ற
தம்பி மயிரெல்லாம் தூக்குவாரு.
அந்த மாதிரி மயிர் துண்ணா.
மயிர் பூரா வாயில மயிர்
ஐயா, நான் அடியே துரோபதாயரை அழைத்தேன். ஆனால் அவர் என்ன செய்தார் பார்த்தியா?
மைத்துனா
மைத்துனா என்று மரியாதையோட பயம் இருக்குது.
நல்லவனுக்கு அடையாளம் அதுதான்.
இன்னொன்னு பொன்னாட்டி வகுத்துக்கு சோறு துண்டுறாங்க, நல்லா கூப்பிடுறாங்க. நம்ம வகுத்துக்கு பீ துண்டுறோம்.
ஆம்பளை பாரு.
ஆமா, நீ துண்டு வாங்க எனக்கு. அடி மதித்த திரௌபதியே நீதான், என்னை மதித்த திரௌபதியே நீதான். மானமே உள்ளவளானால் விதித்து எங்கள் அண்ணன் நூற்றி ஒருவர் அன்பு கொதித்திடு எங்கள் அண்ணன். நானோ கொதித்திடு எங்கள் அண்ணன் உன்னை கொலுவுக்கு வரவே சொன்னார். எதிர்த்து தடை சொல்லாமல் எழுந்து என் பின்னே வாராய். என்னை மதித்து என்னை அழைத்து திரௌபதா என் அண்ணன் மனம் கொதித்து உன்னை கொலுவுக்கு வர சொல்லியிருக்கிறார். நீ எதிர்த்து தடை சொல்லாத என் முன்ன எழுந்து வா.
அடமட்டி அடமட்டி மருந்தி மரியாதை இல்லாத அட பொட்டனவே வந்தழைத்த என் புத்தி இல்ல மைத்துனரே. அட தொட்ட முடி அட தொட்ட முடி உங்கள் அண்ணன் சூழோ சபையில் என்னை நீ இட்டு வர சொன்ன விதம் நீ இன்னதென்று சொல்வீரையா? கேளாய் மைத்துனா, உன் அண்ணன் அழைத்தான் என்று வந்து அழைக்கின்றாயே, ஒரு பெண்ணாகப்பட்டவள் ராஜசபைக்கு வரக்கூடாது.
சொல்லுமடி திரௌபதா.
வரக்கூடாது. எங்க அண்ணி வரல ராஜசபைக்கு, எங்க தாய் வரலையா? நீ ஏன் வரக்கூடாது?
அவ வரா தேவடியா.
மேல கொடுக்க மாட்டான்.
ஐயோ ஐயோ,
அப்படி இருந்தாலும் எதற்காக வர ஏன் வரக்கூடாது என்றால், நானோ இன்றோடு மூன்று நாள் பெருவடையாக இருக்கின்றன.
நீ ஏன் வரக்கூடாது? ஏ பையா,
ஓ மூணு தூளா.
அதனால் ராஜசபைக்கு வரக்கூடாதடா சண்டாளா. நீ பேசக்கூடிய வார்த்தைய பின்னமாக இருக்கின்றது.
ஏன்டா பையா?
சீ சீ சீ, அட நாயே.
அந்த பொண்டாட்டி இன்னைக்கு மூணு நாள் பூரா தீட்டு பண்ணிட்டான்.
ஏன்டா பையா?
ஏடா
நான் நான் சொல்ல நீ சொல்லாமா?
ரத்தக்காரியா அந்த மாதிரி சொல்லடா.
உனக்கு அம்மா தண்டா கம்முடா.
ஓ,
எல்லாம் சொல்லாரு.
டே பையா, இன்னைக்கு மூணு நாளாமே
எனக்கு அம்மா தான் தலையில போய் அம்மா இருந்தா
ஆமா, நானா நானு நீ நாலு நாள், உங்க டாட்டி அஞ்சு நாள், உங்க அம்மா ஏழு நாள்.
உன் அம்மா எத்தனை நாள் நீயா? அட போட்ட கம்யூனிட்டி. டேய், மாதவிடாவா இருந்தா எனக்கு என்ன? ஒத்த ஆடை இருக்கிறான், ஒத்த ஆடை.
அவங்க அம்மா அப்பாவும்
இதனால் இல்லாமல் இன்று என்னை அழைத்த காரணம் என்ன?
ஆ அது நியாயமான கேள்வி தானே.
ஏன் நான் வரணும் கேட் ஏன் கேட்கிற தெரியுமா?
ஆயா ஆ
ஏன் அழைக்கிற தெரியுமா? மண்ணிய தருமை முத்திரே மண்ணிய தர்ம தேவலியவே சூதாடி ஐயோ உன்னிடை நாடு நகரம் முழுவதையோ தோத்தானப்பா. தன்னைய தோற்றா தம்பி மாமைய தோற்றான். தன்னைய தோற்றா தம்பி மாமையும் தோற்றான். உன்னையும் தோற்றான். ஒதுக்கே கிடைக்கின்றான் வந்து பாரா. வந்தமா சாப்பிட்டுமா மண்டபத்தை பார்த்துமான்னு போயிருக்கணும்.
ஆமா ஆ
ஆனால் வலியவே சூதாடி எங்க அண்ணன் கூப்பிடல, எங்க மாமா கூப்பிடல, நானே வந்து தர்மனே
ஆமா நீ வேற.
உங்க மாமங்கிற மாதிரி சுத்தமான லக்காடி பையன்,
சொல்றான். தங்கண்டா அவனாக வந்து சூதமாடி
ஒட்ட பையன்.
ஆ
முதலில் நாடு நகரத்தை தோற்றான், தன்னையும் தோற்றான், தனி மாலை தோற்றான், உன்னையும் தோற்றான். எங்க அண்ணன் மனானா தோத்து தோத்துட்டே இருக்க நீ வீட்டுக்கு போன எங்க அண்ணன் சொல்றாரா
சத்தியமா வரணுமா மண்டபத்தை பார்த்துமா சாப்பிட்டு கம்மன் தானே போயிருக்கணும்.
போயிருக்கணும்.
வெய்யால உனக்கு துண்ணு மாரி அந்த மாதிரி சொன்னான்.
ஏய் கம்யூனிட்டி ஏதோ சொன்ன மாதிரி இவ்வளவு சொல்கிறார்.
ஆ
அண்ணா தோத்தது தோத்துதான் இருக்கட்டும், நான் ஜெயிச்சு ஜெயிச்சுதான் இருக்கட்டும்.
ம்
இந்த தோத்த பொருள் எங்க அண்ணன் கொடுக்கிறார், வேண்டாம் என்று மறுத்து மொத்த துணி அவுத்து போட்டு கோமன் தாடு நின்னுங்கிறான்.
அதோ
இரு இரு, உங்க அண்ணன் கொடுத்தாரா?
எங்க அண்ணன்டா
ஆமா, மாறு அண்ணன் கொடுத்தான்.
தர்மண்டா எங்க அண்ணங்க கோணண்டா.
யாரா?
அப்படி என் அண்ணனிடத்தே வலிவே சூதாடி உன்னையும் தோற்று ஒடுங்கி கிடக்கிறான்.
ஆ ம் ம்
வந்து பாராய் பாராய் பாராய்
ஆ
சண்டாளா, அட என்னையோ சொற்கட்ட நாடி, அட இசையவே வைத்து தோற்ற என் மன்னவர் எனக்கு அவர் வரவழைத்திடுவார் வாரே.
வா வா.
அடே சண்டாளா, அட உன்னையோ யார்தான் கண்டார், உன் அண்ணனையோ யார்தான் கண்டார்? நீ பின்னமாய் பேச வேண்டாம், சிச்சி நடந்துடுவாயே வாயே. ஹரிகரி கோவிந்தா, ஹரிகரி கோவிந்தா.
அடக்கவா? அடியாளத்தான் வந்தேன் வந்தேன் வந்தேன். ஓட்டி நடக்கத்தான் வந்தேன் வந்தேன். அரை நாழிகை தடியில உன்னை கெடுக்கத்தான் வந்தேன் வந்தேன். கர்வம் என்ன சொன்னானா? அடி அடக்கத்தான் வந்தேன் வந்தேன். ஏய், அடி அடக்கத்தான் வந்தேன் வந்தேன். நான் அண்ணன் முன் கொண்டு போக இடுக்கத்தான் வந்தேன் வந்தேன். வேந்தர் முன் சபையில் வைக்கும். உன்னையா நடக்க சொல்ற? நான் நடக்கவோ தனிமையில் இல்லை, முன்னாடி நடக்கவோ உன் கர்வத்தை அடக்கவோ என் அண்ணன் முன் கொண்டு போய் விடுக்கவோ உன் நாணத்தை கெடுக்கவோ வந்திருக்கிறேன். தடை சொல்லாம எழுந்து வாராய் வாராய்.
அரே சண்டாளா, வாராய் நீ வாராய் என்று. அரே சண்டாளா, வாய் மதம் பேச வேண்டாம். வாராய் நீ வாராய் என்று. அரே சண்டாளா, வாய் மதம் பேச வேண்டாம். வாய் மதம் பேச வேண்டாம். அரே சண்டாளா, ஒரு பெண் என்று பாராமல் சண்டாளா, ராஜசபைக்கு வாராய் வாராய் என்று அழைக்கின்றாயே. எங்கள் தர்மம் எங்களை காக்க எப்படி தெரியுமா? அந்த கைப்பாடை எங்கள் தர்மம் நான் போனா பாவியே. கைப்பாடை எங்கள் தர்மம்.
நான் உண்டு போடா பாவியா.
ஏய்,
அப்படி என் பக்தாக்கள் என்னை வைத்து தோற்றிருந்த என் கணவர் செய்த தான தர்மம் எங்களை காக்குமடா சண்டாளா.
அதனால பேரான சபையில பெண் வரக்கூடாதா?
பேரான சபையில் பெண் வரலாமா? போடா போடா போடா.
போடா. ஏய், அந்த வரலாம் வரலாம் நான் பாத்து பாத்து வரலாம் வரலாம், ஆட்டி வரலாம், ஆட்டி வரலாம் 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 வரலாம், ஆட்டி வரலாம் வரலாம் சொன்னா பாத்து பார்க்கறாங்க, பாத்து பார்க்கறாங்க. ஏய், வரலாமான்னு கேட்கலையே. ஏன் வரணும் தெரியுமா? ஆட்டி உரமல நாட்டையும் உன்னையும் தோற்றான். நாட்டையும் உன்னையும் தோற்றான். உரமுள்ள நாட்டையும் உன்னையும் தோற்றான். அதனால் எனக்கு அடிமை.
ஆமா.
அடிமைக்கு ஏதடி இளவழக்கு? எழுந்து வாடி.
அடே சண்டாளா, என்னை தொட்டார்கள் என்று நிகழ்ச்சியாய் பேச வேண்டாம். என்னை தொட்டார்கள் என்று அடே சண்டாளா, நிகழ்ச்சியாய் பேச வேண்டாம். நிகழ்ச்சியாய் பேச வேண்டாம். அடே சண்டாளா, என்னை என் பக்தர்கள் திருமுனையே சண்டாளா,
ஏய் தூங்கக்கூடாது ஏந்திரா.
என்னை வைத்து கொன்று விட்டார்கள் என்று படுபாவியே இகழ்ச்சியாய் பேசுகின்றன சண்டாளா. எனக்கு யார் துணை உண்டு தெரியுமா? அங்க நிகைப்பட கிருஷ்ணன் அருள் நான் உண்டு போடா பாவியே. நிகைப்பட கிருஷ்ணன் அருள் நான் உண்டு போடா பாவியே.
நீயும் துள்ளி குதிக்காதடா. அடே சண்டாளா, எங்களுக்கு யார் துணையாக இருக்கின்றார் தெரியுமா சண்டாளா?
போடா போடான்றாங்களே, வாய் வீட்டு தான் போடலாம்.
ஏய்
ஆடைய முதலுக்கு மோசமா நீ தேவிடா போயா.
என்னடா உம்மால இஸ்திரி வந்துரும் பாய்.
ஆ எப்பா நீ சொல்றது அவன் என்ன பாரு, பொண்டாட்டி தருன்றா என்ன ஜெயவா போச்சு.
அவன் மொண்டாட்டி தாந்துரு. ஏய் நீ தான் போய் வராங்க, என்னடா பண்ண போற நீ?
இன்னொரு கையில் தான் இருப்பான் வேற ஒன்று.
டேய், அவ என்ன சொல்கிறான்? அடி கிட்டா கிட்டா வந்து கல்வத்து பேசுவாய்.
கிட்டா கிட்டா வந்து கர்வத்து பேசுவாய்.
ஏய், அடி கிட்டா, அடி கிட்டா, அடி கிட்டா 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 கிட்டா, அடி கிட்டா கிட்டா வந்து கல்வத்து பேசுவாய்.
அட சண்டாளா,
கிட்ட கிட்ட பேசுறீங்க. உன் கணவன்மார் கையில் என்ன போட்டுருக்கு தெரியுமா? அடி கிட்டிய விலங்கை போட்டு
என்னடா?
அவ்வளோதான்.
அப்படியே அமுக்கு, அப்படியே புடிங்க ஏம்மா.
மிருதகாரப்பா, பாவம் பண்ணாலும் அந்த பாவத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்.
சரிக்கா.
என் குலதெய்வத்துக்கு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு அப்ப
அடே சண்டாளா, இலங்கை பூட்டினோம் என்றே. அடே சனிகரா, வீரமாய் பேச வேண்டாம். இலங்கை பூட்டினோம் என்றே வீரமாய் பேச வேண்டாம். வீரமாய் பேச வேண்டாம். அடே சண்டாளா, என் பக்காக்கள் சூது முனையிலே ஆடி தோற்று விட்டார்கள் என்று கைக்கு விலங்கிட்டுட்டான் என்று பேசுகின்ற என சண்டாளா.
எங்களுக்கு யார் துணை உண்டு தெரியுமா?
யாரு?
அந்த அரிமாயன் எங்கள் அண்ணன் நான் உண்டு போடா பாவிய.
அரிவாயா எங்க அண்ணன் உண்டு போடா பாவி.
அரிமாயன் எங்கள் அண்ணன் நான் உண்டு போடா பாவிய.
அரிவாயா எங்க அண்ணன் உண்டு போடா பாவி.
அரிமாயன் இந்த உலகத்தையும் பூமியை ஓரடியாக கலந்த மாயவன் இருக்கும் பொழுது என்னை ஒன்றும் செய்ய விட முடியாதுடா சண்டாளா.
மாயங்கிறானா மாயன்.
உக்கால போய் அவன் எங்க ஆடு மாடு மேல போய்க்கிறானோ?
எங்க இருக்கிறான் அவன்? நவா பாரத்தில் தான் குடிக்கிறான்.
குடிக்கிறாடா. நல்லா பாரு. திருப்பதியில கூட பார்த்து எவ்வளவு பழகுறா எப்பா கொண்டாவுலயே பார்த்துட்டு உள்ள வந்துடலாம் பழகுது.
பாத்துட்டு வந்து நவா பாய்.
நம்மளுக்கு
அவன் போய் நம்மள என்ன பண்ணுவான்? மேல கை வைக்காத. அவன் போய் என்ன பண்ணுவான்?
சரி எட்டு போ.
ஏன்?
மேல கை வைக்காது என்று என்ன அர்த்தம்?
ஆ, இல்ல இல்ல ரைட்டு.
நான் காப்பு கட்டிங்கிற எத்தனை வருது
வெள்ளிக்கிழமை தான் நம்ம பொண்டாட்டி தாலியா இருக்க வருவான்.
ஏய் மொண்டாட்டி கூட வராள அரக்கா.
வெளியே மேடா. அத்தி தர்மம் தரும் என்று தர்மத்தில் பேசுகிறாய். தர்மம் தரும் என்று தர்மத்தில் பேசுகிறாய். அத்தி தர்மத்தினாலே தர்மத்தினாலே திகைப்பட்டு
ஹரி நாராயணா
தர்மத்தினால் பாண்டவர் இப்போது திகைத்து நிற்கிறார்கள். திகை திகைப்பட்டார்கள்.
ஹரே சண்டாளா
தண்ணி தான் எத்த போன வரலப்பா.
திகைப்பட்டார் என்று சொல்லி
கோவிந்தா எப்படி போடுவானா என் கூத்தாடி?
வீரமாய் பேச வந்தார். திகைப்பட்டார் என்று சொல்லி அடே சண்டலா, வீரமாய் பேச வந்தார். அடே சண்டாளா, நாங்கள் சூது முனையில உங்களிடத்தில் திகைப்பட்டு விட்டோம் என்று தீரமாய் பேசாதடா சண்டாளா.
சொல்லடி பாவி.
அங்கே அள்ளி வெண்ணை உண்டாமாயன் அவருண்டு தடமாயே.
அல்லி வெண்ணை உண்டாமாயன் அவன் உண்டு போட பாவி.
அவருண்டு போட பாவி.
ஐவீது தானே ஆண்டு துடித்ததாடா.
கோவிந்தா
சண்டாளா.
ஓடு வாடா.
அல்லி வெண்ணை உண்ட மாயன் அவர் இருக்கும் பொழுது எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுடா சண்டாளா.
ஏய் போடா.
கல்பரேட்டர்
அந்த அம்மா அவங்க அண்ணன்
என்ன நீ கண்ணு பிசுக்கு பிசுக்குன்னு பாத்துக்கிறவான், பிடி பிடி பாத்துக்கிறான்.
அவனுக்கு பயம். நான் வீட்டை சொல்லிட்டு வரல, வரமாட்டேன், நீ சொல்லிட்டு வந்துட்ட. ஏய்
வரமாட்டேன்னு என்ன சொல்லிட்டு வருவான்.
நான் சொல்லி சரி, எதுக்கு நீ சாமி கும்பிடு?
அவன் சொல்லிட்டு வந்துட்டான் பூடுவான்னு.
மகன் பயங்கர ஏன்டா பாவிக்கிற கண்ணு?
கண்ணு தெரியாதவன்லாம் கம்பெனியில் வச்சுக்கிட்டு ஏன்டா தாலியா இருக்குங்க?
தாயே அம்மா மாதா அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஐவரை மணந்து அகிலமெல்லாம் கோயில் கொள்ளக்கூடிய பத்தினி தெய்வமே அன்னை நல்ல நடையாலே அம்மா பத்தினியே
சாமி வந்தா அப்படியே போட்டு அமுக்குவோம். சாமி வந்தா அப்படியே போட்டு அமுக்குவோம்.
அம்மா
கோவிந்தா
அம்மா சின்ன நடையாலே நீ அபிஷேக
அப்படியே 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 ரெண்டு பேரும் அமுக்குமா, ரெண்டு பேரும் அமுக்குமா.
அம்மா சின்ன இடையாலே நீ தயராமல் தங்கையா
ஒரு ஆளை கல்பரியாத்துனா
அம்மா வனம் போன பாண்டவர்க்கே நீ துணை போல வீரசக்கே நீ காடு சென்ற பாண்டவர்க்கே நீ கைவிளக்காய் சக்கே
சத்யே
நீ ஐவர்களை காத்ததை போல் இந்த அடியர்களை கருள்தாயே.
ஆ
தாயே ஓம் சக்தி உலகமாதா ஓம் என்ற பொருளிலே உச்சரித்து உலகமெல்லாம் அதர்மத்தை அழிக்க தர்மத்தை நிலைநாட்ட துரோபதா யுகத்திலே மண்ணுலகத்திலே அக்ரோணி சேனையை மடிக்கும் தாயி திரௌபதம்மா முன்னோர்கள் எழுதி வைத்த வண்ணமும் தான் வயிற்றின் பிழைப்பிற்காகவும் இந்த கலையின் மீது உள்ள ஆர்வத்தாலும் என் குருநாதர் அத்தியூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ ரமேஷ் அண்ணன் எனக்கு கற்பி கற்பித்த பாடத்தை ஏட்டிலில் உள்ளதை உள்ளபடி சுய கருத்துக்களோ சுய பாடலோ கிடையாது.
ஏய், உள்ளே
ஏட்டு போற அதை மட்டும்தான் பாட வந்திருக்கிறேன். சுய கருத்தோ சுய பாடலோ பாடவில்லை. தாயே, முன்னோர்கள் எழுதி வைத்த வண்ணமும் என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த பிரகாரமும் இந்த கதையில் உள்ளதை உள்ளபடி இந்த கலை மென்மேலும் வளர வேண்டும் என்ற ஆர்வத்தால் இந்த கலை மீது எனக்கு கொண்ட பற்றாலும் எப்பிரிவில் எப்பாவும் செய்தேனோ இந்த பிறவியில் இந்த கொடிய வேடம் என் குரு குருநாதர் எனக்கு ஒதுக்கியிருக்கிறார். எத்தனையோ வேஷங்கள் அதெல்லாம் விடாமல் இந்த பாவின்ற வேஷத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினால் ஒரு தாயின் மடியிலே ஒரு குழந்தையானது விளையாடுகின்ற பொழுது அந்த குழந்தையின் நகமானது தாயின் மார்பிலும் படலாம், முகத்திலும் படலாம். அப்ப அந்த தாய் கோபப்பட மாட்டாள், தன் குழந்தையை கொஞ்சுவாராம். அதேபோல் உன்னிடத்திலே கொஞ்ச நேரம் விளையாடப் போகிறேன். துச்சா என்ற வேடத்திலே வாடி என்றும் போடி என்றும் சிகையை பிடித்து இழுக்கும்படியான காட்சிகள் உண்மையாகவே துச்சாதனன் கையால் தான் இழுக்கிறோம்.
ஏன் பூராட்சி கொடுக்கும்?
மானிடர்கள் நம்ம கையை அந்த தாய் மேல படக்கூடாது என்பதற்காக சிகிண்டி என்ற ஒரு கோலை கவிஞர்கள் உருவாக்கியது. அது ஆதியில கிடையாது, பாதியில வந்துட்டு துச்சாதனன் உண்மையா கையில தான் பிடிச்சு இருக்கிறான்.
அவன் மிருகத்தை கையில் எடுக்க முடியாது.
ஏன்னா நளாயினியா இருக்கும் போது சிவபூஜை செய்கின்ற பொழுது நளாயினுடைய கூந்தலானது ஜலத்திலே விழுந்தது, சிவ ஜலத்திலே. அப்பொழுது அந்த முனிவர் கொடுத்த மோத்திர முனிவர் கொடுத்த சாபம் அடுத்த பிறவிலே மாட்டான் ஒருவன் கைப்பட உன் கூந்தல் சாபம் கொடுத்தார். அதனால்தான் துச்சாதனை கையால் எழுதுறான் அந்த கூந்தலை. அதனால் நாங்கள் அந்த அளவுக்கு தகுதி இல்லாதவர்கள்.
ஆமா ஆமா.
அப்படி பட்டிசனா இவங்க உடம்புல ஏறி நம் மரணத்தை மரணத்தை தேடும். அதனால் கதையில் உள்ளதை உள்ளபடி நடிக்க வந்திருக்கிற தாயே, என்னையும் இங்க பார்த்து கொண்டே நான் நாடக கலா ரசிகர்களையும் எங்கள் நாடக நண்பர்களையும் நடிகர்களையும் கோபக்குறி பார்க்காமல் உன் மனதிலே சந்தோஷத்தை கொண்டு நம் கலைக்காக நம்ம குழந்தைகள் நம்மை வைத்து விளையாடுகிறார்கள் என்று எங்க மீது உன் இரக்கமான முகத்தை காட்டி தாயே நாங்கள் வளரவும் எங்கள் கலை வளரவும். ஒரே வார்த்தை, இந்த கிராமத்தில் இருக்கிறது உண்மையா இருந்தா இந்த பாடலை
என்ன வேற இங்க நிறுத்திட்டு இருக்கிறான்? எனக்கு தெய்வம் வேண்டாம்.